வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் உள்ள செம்பருத்தி செடியில் மாவு பூச்சி அதிகமாக தாக்கியிருக்கு. அது எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாவு பூச்சி எதனால் வருதுன்னா, கோடை காலங்களில் தண்ணீர் பற்றாக்குறையினால் வருது. தண்ணி நீங்கள் அதிகமாக செடிகளுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாவு பூச்சி வராது. தண்ணீர் இல்லாத காரணத்தினால மாவு பூச்சி வருது. மாவு பூச்சி எப்படி வருதுன்னா, எறும்புகளால் தான் இந்த மாவு பூச்சி அதிகமாக வருது. ஏன்னா இந்த மாவு பூச்சியில் பார்த்திங்கன்னா ஒரு இரு இனிப்புத்தன்மை இருக்கும். அதை எறும்பு எடுத்துகிட்டு வந்து ஒரு செடியில் வச்சுதுன்னா அப்படியே அந்த செடி முழுக்க எங்கே பார்த்தாலுமே ஸ்ப்ரெட் ஆயிரும். அந்த எறும்புகளால் தான் அந்த மாவு பூச்சியானது செடி முழுக்க ஸ்ப்ரெட் ஆகுது. மாவு பூச்சியை ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நம்ம கண்ட்ரோல் பண்ணிடணும். இல்லைனா செடி முழுக்க எல்லாமே டோட்டலாகவே காலி பண்ணிடணும். இப்போ எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள செடியை பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டோட்டலாகவே காலி பண்ணிடுச்சு. நாங்கள் அது கொஞ்சம் தண்ணியை அதை ஊற்றி பராமரிக்காமல் விட்டுட்டோம். அதனால் வந்து செடி ஃபுல்லாகவே வந்து மாவு பூச்சி வந்து தாக்கம் அதிகமாக இருக்குது. இதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுனா, நாலு முறையில் நம்ம அதை வந்து அதை கண்ட்ரோல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா கூலிங்கான ஐஸ் தண்ணி, நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த ஐஸ் தண்ணியை எடுத்துகிட்டு வந்து அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். ஃபுல்லாக அந்த ஆரம்ப ஸ்டேஜில் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த பூச்சிகள்லாம் பார்த்திங்கன்னா இறந்து கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளில் அது நல்லா விதமாக துளுத்து வந்துடும். அதில் க அதை அந்த முறையில் அது கண்ட்ரோல் ஆகலைன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பெண்ணெய் கரைசல், வேப்பெண்ணெய் வேப்ப எண்ணெயும் ஷாம்பையும் நல்லா கரை நல்லா ஒரு ஒரு கா ஒரு நூறு எம்எல் வேப்பெண்ணெயில் ரெண்டு ஷா பாக்கெட் ஷாம்பை போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வரும். கரைச்சி அதை வந்து ஒரு டேங்கில் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ஸ்ப்ரே பண்ணுற டேங்கில், மருந்தடிக்கிற டேங்கில் போட்டு நீங்கள் ஸ்ப்ரே ஒரு டேங்க் ஃபுல்லாகவே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த பூச்சி தாக்கமானது ஒரு பத்து பதினஞ்சு நாளில் குறைஞ்சி வந்துடும். ஆனாலும் அந்த பூச்சி தாக்கம் வந்து அதிகமாக ரொம்ப பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும் சில இடங்கள்லாம். இந்த வீடியோவில் தெரியுது பார்த்திங்களா, இந்த மாதிரி கட்டி கட்டியாக உள்ள இடங்கள்ல உள்ளதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அதிக முறையில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். ரெண்டு டைம் மூணு டைம் நீங்கள் ஒரு நாளைக்கு காலையில் ஒரு டைம் சாயந்தரம் ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணால் மட்டும்தான் போகும். நீங்கள் சும்மா லைட்டாக நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா அது போகாது. வேப்பெண்ணெய் கரைசலுக்குள்ள எஃபெக்ட் எந்த அளவுக்கோ அந்த அளவுக்கு தான் அது பாதிக்கப்படும். இலைகள் எல்லாமே கண்ணங்கரைன்னு கருப்பாக போயிடும். மாவு பூச்சானது இலைகள் வரைக்கும் தாக்கிறதுக்கு இந்த செம்பருத்தி செடியில் வந்து இலைகள் முழுவதும் அது தாக்கக்கூடிய ஒரு மாவு பூச்சி. இது ரொம்ப பயங்கரமான எஃபெக்ட் ஆகும். இலைகள்லாம் தாக்குனீங்கன்னா சுற்றுற இலை எல்லாமே கொட்டி போயிடும், கருப்பாக போயிடும். பார்க்கவே செடி என்னமோ எரிஞ்சு போனது மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அதுக்கு எஃபெக்ட் இருக்குது. இந்த மாதிரி முறையில் நீங்கள் ஒரு மாவு பூச்சியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதன் பிறகு வீட்டில் உள்ள பழைய சாப்பாட்டை கொஞ்சமாக எடுத்து ஒரு பாட்டிலில் போட்டு தண்ணியை ஊற்றி வச்சுட்டு ஒரு ஏழு நாளைக்கு அதை நீங்கள் கலக்கி ஊற்றிட்டு அது பிறகு அதை ஃபில்ட்ரு பண்ணி டேங்கில் மூணு ஒரு ஒரு கால் லிட்ரு அந்த லிக்விடுனா மூணு மூணு பங்கு தண்ணி ஊற்றி கலந்து அதை நீங்கள் அடிச்சிங்கன்னா அது மூலமாகவும் நீங்கள் வந்து இந்த மாவு பூச்சானது கண்ட்ரோல் ஆகும். அதன் பிறகு வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள் இது நாளையும் ஒன்றா அரைச்சி அதை வந்து டே ஃபில்ட்ரு பண்ணி அதே மாதிரி டேங்கில் ஊற்றி தண்ணியை அதே மாதிரி முறையில் தண்ணியை ஊற்றி நீங்கள் ஃபில்டர் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி மாவு பூச்சானது கண்ட்ரோல் ஆயிரும். அதுக்கு பிறகு மூணு மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் செடி. இந்த நாலு முறையிலையும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரி மாவு பூச்சிகள் அதிகமான பிறகு இது வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் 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 சிரமமான விஷயம் தான். ஆனால் முறையான பராமரித்து வந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அதன் பிறகு மூணு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா செடியெல்லாம் வந்து இலைகள்லாம் புதுசாக அப்படியே துளுத்து வரும். செடியும் பார்க்குறதுக்கு பச்சை பச்சேர்னு நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இலைகளும் நல்லா நல்லாயிருக்கும். பூக்கள் பார்க்குறதுக்கு நல்லா செக்கச்செவேர்னு அப்படி பூக்கள்லாம் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப கவர்ச்சியாக இருக்கும். ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கனாவே நல்ல ஒரு நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா வீடியோவில், இந்த அளவுக்கு வந்து துளுத்து போய் எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இலையெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கே ஆசையாக இருக்கும். இந்த மாதிரி முறையில் மாவு பூச்சியை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த மாதிரி இயற்கையான முறையில் நீங்கள் மாவு பூச்சியை கண்ட்ரோல் பண்ணினா வீட்டு பக்கத்தில் இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த ஒரு அது அந்த செயற்கை உரங்கள், செயற்கை பூச்சிக்கொல்லிகள் நீங்கள் அடிக்கும்போது எந்த மாதிரி எஃபெக்ட்டும் நமக்கு, நம்ம அந்த இடத்துல இருக்கிறனால நமக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படாது. இந்த மாதிரி இயற்கையான முறையில் உள்ள உரம் பூச்சிக்கொல்லிகளை நீங்கள் பயன்படுத்துங்க. செடிகளும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இது திருப்பவும் அந்த மாவு பூச்சிகள் வராது. எறும்பு தான் முக்கிய காரணம். இந்த மாவு பூச்சி வரத்துக்கு எறும்பு தான் முக்கிய காரணம். எறும்புனால தான் இந்த செடி முழுக்க அது ஸ்ப்ரெட்டாக வருது. இனிப்புத்தன்மை இருக்கிறதுனால எங்கே பார்த்தாலும் அது பரவும். அது பிறகு மழைக்காலம் வந்துட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப செடியெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப பச்சை பச்சைன்னு நல்லா சூப்பராக இருக்கும். ம மழைக்காலங்களில் மாவு பூச்சி அந்தளவுக்கு தாக்காது. நம்ம வீடியோவில் இந்த அளவுக்கு இது மாவு பூச்சியை பற்றி தெளிவாக நம்ம சொல்லியிருக்கோம். மாவு பூச்சி எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த நாலு நாலு முறையில நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி முறையில் நீங்களும் பயன்படுத்தி வீட்டில் மா மாவு பூச்சி செடிகளுக்கு மாவு பூச்சி வந்துட்டால் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுங்க. ரசாயன முறையில் பூச்சிக்கொல்லிகள் நிறையா இருக்குது. அதை வாங்கி வீடுகள் பக்கத்தில் நீங்கள் அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா சில பேருக்கு அதோட அலர்ஜி நம்ம ஒத்துக்காது, அலர்ஜி மாதிரி வரும். அதனால் இந்த மாதிரி இயற்கையான முறையில் உள்ள பூச்சிக்கொல்லிகளை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் மாவு பூச்சியை கண்ட்ரோல் பண்ணலாம். இது போன்ற இன்னும் நிறையா தகவல்கள் நம்ம சேனலில் வீடியோ வெளியிட்டிருக்கோம். நம்ம வீடியோவை சேனலுக்கு கரெக்டாக கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயத்துக்கும் மூலிகைக்கும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற இயற்கையான மூலிகை மற்றும் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோவில் உங்களிடம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.